இன்றைக்கி நம்ம வெண்பூசணியை வச்சு ஒரு ஸ்வீட் பண்ணுறோங்க. காசி அல்வா பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு கிலோ அளவுக்கு வெண்பூசணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த பூசணியை நல்லா விதையெல்லாம் நீக்கிட்டு தோல் சீவி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு தோலை ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா சுரண்டணும்னா சுத்தமாக வந்துடுங்க. வந்துட்டு பின்னாடி தோல் சீவிட்டு நீள் நீளமாக கைக்கு பிடிக்கிற அளவுக்கு கட் பண்ணி வச்சுட்டு அதை வந்து இந்த மாதிரி காய் சுருவுற இருக்கும்ல வீட்டில், அதில் வச்சு நம்ம இந்த சிறு சின்ன பல்லில் வச்சு நல்லா சுருவி எடுத்துக்கலாம். எல்லா பூசணிக்காயும் இதே மாதிரி சுருவி எடுத்துக்கலாம். சுருவுறப்ப பார்த்திங்கன்னா நீர் வரும் பூசணிக்காயில், அதனால நல்லா ஒரு பவுல் மாதிரி இருக்கிறதுல வச்சு சுருவிக்கிங்க. சுருவிட்டு இந்த பூசணிக்காயை இந்த மாதிரி ஒரு ஜல்லடையில் போட்டு அதில் இருக்கிற நீரை சுத்தமாக வடிகட்டி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரும். அந்தளவுக்கு எடுத்துகிட்டு தண்ணி வேஸ்ட் பண்ண வேணாம், தண்ணி இருக்கட்டும், தண்ணி தேவைப்படும். இந்த மாதிரி உதிரியாக எடுத்துகிட்டு ஒரு அடுப்பில் கடாய் வச்சு அதில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிங்க. நெய் விட்டுட்டு ஒரு பத்துலேருந்து இருபது முந்திரி பருப்பு எடுத்து போட்டு நல்லா பொரித்து ஒரு தனியாக தட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ அதே நெய்யில் நம்ம புழிஞ்சி வச்சுருக்கிற பூசணியை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நெய்யில் வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா வறுத்துக்கலாங்க. நல்லா வறுத்ததுக்கப்புறமா நம்ம பூசணிக்காய் ஃபில்ட்ரு பண்ண தண்ணி இருக்குல்ல, அது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பூசணிக்காயை வேக விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கிளறிட்டே இருக்கணும். பூசணிக்காயும் நல்லா வெந்து வந்துடும். இந்த ஸ்டேஜில் வந்து ஹல்வாவுக்கு தேவையான சர்க்கரை சர்க்கரை போட்டு சர்க்கரை கிளறிட்டு ஃபுட் கலர் வந்து எல்லோ ஃபுட் கலர் போட்டிருக்கேங்க. அப்புறம் மறுபடியும் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நெய் ஊற்றிட்டு மறுபடியும் ஒரு பத்துக்கு பத்து கிராமில் வந்து நெ தேன் ஊற்றிருக்கேன். தேன் ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு பொரித்து வச்சுருக்கிற முந்திரியும் எடுத்து இதில் போட்டுட்டு நல்லா கிண்டிக்கலாங்க. இப்படி பாத்திரத்தில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா அல்வா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி வர வரைக்கும் கிளறுனா போதும். இதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ஈஸியான காசி அல்வா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. டேஸ்டான ஸ்வீட்டான ஹல்வா ரெடி.